திருக்கோவிலூர்லேருந்து கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, திருச்சி செல்லும் சாலைங்க. நீங்கள் நிறைய பேர் இந்த சாலையில் கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை எல்லாம் அதிகமாக பயணம் பண்ணியிருப்பீங்க. நம்ம திருக்கோவிலூர்லேருந்து வந்துட்டுருக்கோம் நம்ம கள்ளக்குறிச்சிக்கு. இது கரெக்டாக சிறுதாங்கல்லுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை சந்தை மிக பிரம்மாண்டமான ஒரு சந்தை நடைபெறும். இந்த சாலை போடும் பணிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இரு பக்கமும் இருந்த ஆக்கிரமிப்பு நிறைய இடத்துல அரியூர், செடுதாங்கல், எறையூர் நிறைய இடத்துல ஆக்கிரமிப்பு கட்டடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து எடுத்தாங்கங்க. இதுக்கு முன்னாலே ஹெச்பி பெட்ரோல் பங்க்கு. அம்மாங்கோலி மோட்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாலையில் இரு பக்கமும் அதிகமாக மல்லாட்டை விற்பனை ஆகிட்டுருக்கு. இந்த சாலையில் நீங்கள் வந்தீங்கன்னா மல்லாட்டை நீங்கள் வாங்கி சாப்பிட்லாங்க. இரு பக்கமும் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, அதிகமான மல்லாட்டை விற்பனை இந்த ஏரியாவில் நடந்துகிட்ருக்கு. ஒரு இருபது கடைக்கு மேலே இருக்குங்க மல்லாட்டை.